தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரைய. பெத்தேலில் கடவுள் யாக்கோபுக்கு ஆசி வழங்குதல். அப்பொழுது கடவுள் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்குப் போய் அங்குக் குடியிரு. உன் சகோதரன் ஏசாவிடமிருந்து தப்பியோடியபோது உனக்குத் தோன்றின இறைவனுக்கு அவ்விடத்தில் ஒரு பலிபீடத்தை எழுப்பு என்றார். யாக்கோபு தம் வீட்டாரையும் அவரோடிருந்த அனைவரையும் நோக்கி, உங்களிடம் உள்ள வேற்றுத் தெய்வங்களின் சிலைகளை அகற்றிவிட்டு உங்களைத் தூய்மைப்படுத்தி உங்கள் உடைகளை மாற்றிக் கொள்ளுங்கள். எழுந்து வாருங்கள், பெத்தேலுக்குச் செல்வோம். அங்கே என் துன்ப நாளில் என் என் மன்றாட்டைக் கேட்டருளிய, நான் சென்றவிடமெல்லாம் எனக்கு வழித்துணையாயிருந்த இறைவனுக்கு ஒரு பலி பலிபீடத்தை எழுப்புவேன் என்றார். அப்படியே அவர் தங்களிடமிருந்த எல்லா வேற்றுத் தெய்வங்களின் சிலைகளையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபின் கையில் கொடுக்க, அவர் அவற்றை செக்கேம் அருகிலிருந்த ஒரு கருவழி மரத்தின் அருகே புதைத்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்றபொழுது அவர்களைச் சூழ்ந்திருந்த எல்லா நகரில் நகரினருக்கும் கடவுள் திகிலூட்டினார். எனவே அவர்கள் யாக்கோபின் புதல்வரையும் துரத்திச் செல்லவில்லை. இவ்வாறு யாக்கோபும் அவரோடு அவரோடிருந்த எல்லா மக்க மக்களும் கானான் நாட்டிலுள்ள லூசா என்ற பெத்தேலுக்கு வந்து சேர்ந்தனர். யாக்கோபு அங்கே ஒரு பலிபீடத்தைக் கட்டி எழு எழுப்பித் தம் சகோதரரிடமிருந்து தப்பி ஓடியபொழுது கடவுள் தம்மை அங்கே அவருக்கு வெளிப்படுத்தியதால் அந்த இடத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டார். அப்பொழுது ரெபெக்காவின் பணிப்பெண்ணாகிய தெபொரா இறந்தாள். பெத்தேலின் அடிவாரத்தில் இருந்த ஒரு கருவழி மரத்தின் மரத்தில் அவள் அடக்கம் செய்யப்பட்டாள். எனவே அவ்விடத்திற்கு அல்லோன் பாகூத்து என்னும் பெயர் வழங்கி வழங்கலாயிற்று. யாக்கோபு பாதான் அரமிலா அரமிலிருந்து திரும்பி வந்தபின் கடவுள் மீண்டும் அவருக்குத் தோன்றி ஆசி வழங்கினார். கடவுளை நோக்கி, உன் பெயர் யாக்கோபு. இனிமேல் நீ யாக்கோபு என அழைக்கப்பட மாட்டாய். உன் பெயர் இஸ்ரயேல் எனப்படும் என்றுரைத்தார். என்றுரைத்தது இஸ்ரயேல் என்று அவருக்குப் பெயரிட்டார். மேலும் கடவுள் அவரை நோக்கி, நானே எல்லாம் வல்ல இறைவன். நீ பலுகிப் பெருகி பெருகக்கடவாய். ஓர் இனமும் மக்களினங்களின் கூட்டமும் உன்னிடமிருந்து தோன்றும். அரசர்களும் உன் வழிமரபில் உதிப்பார்கள். ஆபிரகாம் ஈசாக்குக்கு நான் அளித்த நாட்டை உனக்கும் உனக்குப்பின் உன் வழிமரபினருக்கும் கொடுப்பேன் என்றார். பின்னர் கடவுள் அவரோடு பேசிய இடத்தினின்று மேலெழுப்பிச் சென்றார். யாக்கோபு தம்மோடு கடவுள் பேசிய அந்த இடத்தில் ஒரு கல்தூணை நினைவுத் தூணாக நாட்டி அதன்மேல் நீர்மப் பலியையும் எண்ணெயையும் வார்த்தார். யாக்கோபு தம்மோடு கடவுள் பேசிய அந்த இடத்திற்குப் பெத்தேல் என்று பெயரிட்டார். ராகேலின் இறப்பு. பின்பு அவர் பெத்தேலை விட்டுப் புறப்பட்டு எப்ராத்துக்குச் சற்றுத் தொலைவில் அவர்கள் இருந்தபொழுது அங்கே ராகேலுக்குப் பேறுகாலம் வந்தது. அப்பொழுது அவர் மிகவும் வேதனைப்பட்டார். பேறுகால வேதனையால் அவர் துடித்துக் கொண்டிருக்கையில் மருத்துவப் பெண் அவரை நோக்கி, அஞ்சாதே, உனக்கு இன்னொரு மகன் பிறந்துள்ளான் என்றாள். அவள் சாகக் கிடந்து உயிர் பிரியும் வேளையில் அவனுக்குப் பென் ஓனி என்று பெயரிட்டார். அவன் தந்தையோ அவனுக்குப் பென்யமீன் என்று அழைத்தார். இவ்வாறு ராகேல் இறந்துபோகப் பெத்லகேம் என்ற எப்ராத்திற்குச் செல்லும் வழியில் அடக்கம் செய்யப்பட்டார். யாக்கோபு அவருடைய கல்லறையின் மேல் ஒரு நினைவுத் தூணாக நாட்டி வைத்தார். இன்றுவரை அது ராகேலின் கல்லறைக்கு நினைவுத் தூணாக இருக்கின்றது. மீண்டும் இஸ்ரயேல் அங்கிருந்து புறப்பட்டு மிக்தால் ஏதேருக்கு அப்பால் கூடாரம் அடித்தார். இஸ்ரயேல் அந்நிலப்பகுதியில் குடியிருந்தபொழுது ரூபன் தன் தந்தையின் மறுமனைவியாகிய பில்காவுடன் உடலுறவு கொண்டான். இஸ்ரயேல் அதைக் கேள்விப்பட்டார். யாக்கோபின் புதல்வர்கள் பன்னிருவரின் பெயர்களாவன. லேயாவின் புதல்வர்கள் யாக்கோபின் தலைமகன் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன். ராகேலின் புதல்வர்கள் யோசேப்பு, பென்யமீன். ராகேலின் பணிப்பெண் பில்காவின் புதல்வர்கள் தாண், நப்தலி. லேயாவின் பணிப்பெண் சில்பாவின் புதல்வர்கள் காத்து, ஆசேர். இவர்கள் யாக்கோபுக்குப் பாதான் அராமில் பிறந்தார்கள். ஈசாக்கின் இறப்பு. ஆபிரகாமும் ஈசாக்கும் வாழ்ந்த இடம் கிரியத்து அர்பா என்ற எபிரோன் ஆகும். யாக்கோபு தன் தந்தை ஈசாக்கிடம் மம்ரே என்னும் கிரியத்து அர்பாவும் வந்தார். அதுவே ஆபிரகாமும் ஈசாக்கும் குடியிருந்த எபிரோன் ஆகும். ஈசாக்கு நூற்றெண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் வயது முதியவராய் இறந்து தம் மூதாதையருடன் சேர்ந்து கொள்ளப்பட்டார். அவரது புதல்வர்கள் ஏசாவும் யாக்கோபும் அவரை அடக்கம் செய்தனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. சமாதானம் சமாதானம் சமாதானம். அனைவருக்கும் நன்றி.